இந்த சமூக நீதின்றதே இந்த முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி. இப்ப நீங்க அதிமுக தொடங்கின ஒரு பேர் வச்சதை திமுக ஆட்சி வந்தா மாத்துவீங்க, திமுக பேர் வந்ததை அதிமுக ஆட்சி, அது உங்களுக்குள்ள எப்படி 10.5% தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கள்ளர் விடுதியில கை வச்சா கள்ளர் பள்ளியை வந்து சமத்துவம், சமூக நீதி விடுதி. இந்த சமூக நீதின்றதே இந்த முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கான வார்த்தை தான் இந்த சமூக நீதி. எங்க இந்த சமூக நீதின்ற வார்த்தை வருதோ அப்பெல்லாம் அந்த இடத்துல நம்ம அழிக்கப்படுவோம், நம்ம எதிர்காலம் அழிக்கப்படும், நம்மளோட தலைமுறையோட வளர்ச்சியே அழிக்கப்படுற வார்த்தையே சமூக நீதி. அந்த சமூக நீதின்ற வார்த்தை போனாதான் ஏன் அவங்க சாதி பேர்ல வைக்கிறத என்ன தப்பு? அதாவது வெள்ளக்காரன் காலத்துல தொடங்கப்பட்டது. இப்ப நீங்க அதிமுக தொடங்கின ஒரு பேர் வச்சதை திமுக ஆட்சி வந்தா மாத்துவீங்க, திமுக பேர் வந்ததை அதிமுக ஆட்சி, அது உங்களுக்குள்ள வச்சுக்கிறது. இது வெள்ளக்காரன் காலத்துல இருந்து காலகாலமா கள்ளர் விடுதி, கள்ளர் விடுதியை மாத்துறதுக்கு திமுகவுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது அப்படின்றத இது பண்ணி. இது மேலும் என்னன்னா இன்னொரு முக்கியமான பதிவு என்னன்னா, முக்குலத்தோர் தான் ஒருத்தரை ஆட்சிக்கு கொட்டில கொண்டு வர்றதுக்கும் வீழ்த்துறதுக்கும் முக்கியமான காரணம் முக்குலத்தோர் தான். மறந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டு அரசுக்குமே அதை தெரிஞ்சுக்கணும். எப்படி 10.5% தொட்டு எடப்பாடி வீழ்ந்தாரோ அதே மாதிரி கள்ளர் விடுதியில கை வச்சா கண்டிப்பா திமுக வீழுன்றத மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் உறுதிப்பட சொல்லிக்கிறேன். அதனால தயவு செய்து இனிமேல் முக்குலத்தோரை சீண்டாதீங்க, உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாதீங்க. இந்த கள்ளர் விடுதின்றது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க நினைச்சு ஒரு பேப்பரை ஒட்டிட்டு போறோன்று அது வந்து உங்க ஆட்சி அளிக்கிற ஒரு விஷயம். அதனால முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனா அந்த பதிவை பண்றேன். கண்டிப்பான முறையில திமுக உடனே தலையிட்டு